அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி எந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ண சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேளுங்க. ஏன்னா யூடியூப் சேனலே ஏதோ ஒரு விஷயம் எனக்கு பண்ணுதோன்னு சந்தேகமாக இருக்குது. இது யாரையெல்லாம் யூடியூப் சேனலில் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த சப்ஸ்கிரிப்ஷனை வந்து தொடர்ந்து வந்து ஒரு 150 பேர் வரவிடாத மாதிரி தொடர்ந்து ஒரு பர்டிகுலர் நம்பரில் மட்டும், அது ஏன்னா நோட்டிஃபிகேஷனே யாருக்கும் போகாத பண்ணி விட்றது. அது காரணம் என்னென்னா, யாரெல்லாம் வந்து பிரபஞ்ச புரிதல்கள் இருக்குது, பிரபஞ்சத்திலேயே வந்து உங்களுக்கு உலகமே இவங்க கீழே தான் இருக்கணும், இல்லைன்னா அந்த வானுலகத்துலேருந்து வர சில சமிக்ஞைகள் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க உலகத்துக்கு நிறைய விஷயங்களை போட்டு காட்டிடக்கூடாது, உலகத்துக்கு நிறைய விஷயத்த புரிய வச்சிடக்கூடாது அப்படின்னு யார் மேலெல்லாம் இவங்களுக்கு சந்தேகமாக இருக்குதோ அவங்களையெல்லாம் அது கண்ட்ரோல் பண்ணுதோன்னு தோணுது. ஆனால் இந்த யூடியூப் மட்டுமே இல்லை, யூடியூபு, சினிமா உலகம், அந்த மாதிரி மக்களுக்கு கோடிக்கணக்கான மக்களினுடைய மனதில் பதியக்கூடிய விஷயமாக இருக்கட்டும். ராமாயண மகாபாரதம் கூட நான் சொல்கிறேன், அதை எழுதுனது, அதை எழுத வச்சது வானத்துலேருந்து ஒருத்தராக இருக்கும். வானத்திலிருந்து ஒருத்தர் வந்து அவரை வியாசரை சூஸ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் புரிதல் வந்துடுச்சானாவே அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர விஷயம் நடந்துடும். அந்த மாதிரி ஒன்று நடக்குதோ எனக்குன்ற ஒரு பயம் இருக்குது. அதனால தயவு செஞ்சு சேனலை நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இந்த வீடியோவில் நான் காட்டுறது என்னென்னா, இந்த ராஜமாதங்கின்ற ஒரு விஷயமே வந்து ஒரு தாந்திரீகமான இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, தொடர்ந்து 2 வருஷமாக நான் இந்த இடத்துல ஒரு எந்திரங்கள் மாதிரி இது போடுறேன். அப்போ போடும்போது முக்கியமானவங்க யாராவது ஒருத்தர், வெல் செட்டில்டானவங்களோ இல்லை பிரசித்தி பெற்றவங்க யாரோ ஒருத்தர், அந்த கோலத்தை நான் ஒரு 10 நாள் 15 நாள் வச்சுருந்தா அதுக்குள்ளே ஒன்று நடந்துடும். ஆனால் வேறு சில பாசிட்டிவான விஷயங்கள், பிரபஞ்ச லிங்க்கு, சித்தர்கள் கனெக்ஷன் அதுவும் வரும். ஆனால் இப்படியும் ஒன்று நடக்கும் அப்படின்றதுக்கு சாட்சியோடு சொல்லிக்கிட்டே வரேன் தொடர்ந்து நான். இந்த முறை யார் ஆனால் அந்த கோலத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கும் அது. ஒரு முறை அதே மாதிரி தான் நான் வந்து வைகாசி விசாகமும் பங்குனி உத்திரமும் முருகர் கோலம் போட்டப்போ நல்லாவே அவங்க பசங்க ஃபாரினில் செட்டில் ஆகிட்டு அவங்க வள்ளின்றவங்க அவங்க ஹஸ்பண்ட் பேர் சண்முகம், இந்த வள்ளின்றவங்க போனாங்க. அந்த ஊர் பேரே வள்ளிகரம். அந்த இடத்துல தான் வள்ளியை அவங்க சூஸ் பண்ணாங்க. அந்த வள்ளிகரத்துலேருந்து தான் வள்ளி, அது திருத்தணிக்கு பக்கத்தில் தான் வருது அந்த ஊர். அங்கே வள்ளியை திருமணம் பண்ணுறது, அந்த வள்ளியை அந்த இடத்துல அந்த மலைப்பாங்காக இருக்கும் அந்த இடம்லாம். அந்த மலைப்பாங்கான இடத்துலேருந்து தான் அந்த வள்ளியே வந்து அவர் இது லவ் பண்ணாருன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் முருகன் கதையில். அந்த கோலம் நான் போடுறப்ப அவங்க போயிடுறாங்க. அந்த மாதிரி அந்த கோலத்தோடு சம்மந்தப்பட்டவங்க இருக்கும் அதில். அந்த மாதிரி இந்த கோலம் என்னென்னா, இது ராஜமாதங்கின்றதே ஒரு அரசாங்கத்தில் உயர் பதவி பெறணும், அரசாங்கத்தில் நம்ம தான் ராஜாவாக இருக்கணுன்றவங்க இன்றைக்கி டேட்டுக்கு பிஎம், சீஃப் மினிஸ்டர் அந்த மாதிரி. இது ரகசியமாக போயிட்டு ஏதோ ஒரு திருவாங்கூரோ அந்த ஊர் பேர் மறந்துட்டேன், அங்கே போயிட்டு ரகசியமாக நிறைய போயிட்டு இந்த ராஜமாதங்கி வணங்குறாங்க. அரசாங்கத்தில் உயர் பதவி, மகாராஜா காலத்தில் மகாராஜா பதவி. இது ராஜ மாதங்கின்னாவே அந்த மூத்த அந்த இது இப்போ சத்தியவதி இருப்பாங்க இல்லைங்களா மகாபாரதத்தில், அவங்கள ராஜமாதம் தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான் ராஜமாதங்கின்றதே. அதே சமயத்தில் கலைகள் தேர்ச்சி பெற்று இவங்களுக்கு வீணை, அது கையில் கிளியும் இருக்குது, வீணையும் இருக்குது, கரும்பும் இருக்குது, இதெல்லாம் அவங்க கையில் இருக்குது. இப்போ இது போடும்போது அந்த மாதிரி நான் தொடர்ந்து 2 வருஷமாக உங்களுக்கு காட்டுறேன். நான் எந்திரம் போடும்போது ஒருத்தருன்னு அதில் என்ன ஆகுதுன்னா, இவங்க 24ஆம் தேதின்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை அது ஆக மொத்தத்தில். அன்றைக்கி முன்னாடி நாள் வியாழக்கிழமை தான் கருப்பாக ஒன்று நான் பார்த்தேன். தூரந்து பார்க்கும்போது கண்ணை திறந்துக்கிட்டே பார்த்தேன். கதுவாண்ட சமையல் ரூம்லன்னு போட்டேன் பாருங்கள், ஒரு வீடியோவில் சொன்னேன் பாருங்கள். அன்றைக்கி மறுநாள் தான் அவங்க போகிறாங்க. அதே சமயத்தில் அன்றைக்கி மறுநாள் தான் துளசி செடி லைட்டாக வாடி துளசி செடி சுற்றி அந்த விளக்கினுடைய தீபம் பட்டு அந்த ஓரம் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கிறத உங்களுக்கு காட்டினேன். அது வந்து 6-7 வருஷமாக வச்சுட்டுருக்குறேன் அந்த ட்ரே. ஆனால் அன்றைக்கி நைட் அது ஃபுல்லாக எரிஞ்சிருக்குது. ஆனால் அதே வெள்ளிக்கிழமை தான் ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் நினைப்பேன் நான், அவர் வந்து அந்த செடி கொண்டு வந்தார். இது மகாலட்சுமி செடி, இதை இங்கே வைக்க வேணாம், மாடியில் தான் வைக்கணும்னு அவர் சொன்னார். அன்றைக்கி நைட்டு தான் அது எரிஞ்சது. அன்றைக்கி டேட்டு தான் அந்த இவங்க தாய்லாந்தோட ராஜமாதான்னு சொல்கிற ராஜமாதா ஸ்டேட்டில் இருக்கிற இங்கே ஏன்னா அரசாட்சி முறை எங்குமே இல்லை, அங்கே இருக்குது. ஆனால் இந்த கோலத்துக்கு சம்மந்தமாக வந்துடுச்சு பாருங்க அதுங்க. அந்த கரெக்டாக நான் இல்லைன்னா அந்த இதுவே பார்த்துருக்க போகிறதில்ல. அவங்க கரெக்டாக எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த காந்தாரா படத்தை யார் ஃபார்வேர்ட் பண்ணி என்கிட்ட பார்க்க சொன்னாங்களோ அவங்க ஃபார்வேர்ட் பண்ணி இந்த தம்பி பேசுறதை கேளுன்னு சொன்னால் அதில் இவங்க தாய்லாந்தோட எனக்கு தெரியணுன்றதுனால அதை பார்க்குறேன். இல்லைன்னா எனக்கு அந்த விஷயத்தை நான் ரொம்ப பார்த்துருக்க போகிறதில்ல. அன்றைக்கி தான் நடந்திருக்குது அந்த விஷயம். அவங்க 93 வயசு. அவங்க வந்து இப்போதைக்கு தாய்லாந்தில் இருக்கிற மன்னருடைய அம்மா ராஜமாதங்கின்னா அதுதான் அந்த மூத்த ஒரு ராணி தான் ராஜமாதான்னு சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த கோலத்தோட ஒவ்வொரு முறையுமே அந்த மாதிரி நான் போடும்போது அந்த கோலத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு சம்மந்தமாக அது கடவுளாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் அந்த பேரனா ஒன்று வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், மேலேருந்து ஒரு பல்லி கால் மாதிரி ஒரு குட்டி ஏதோ ஒரு அனிமல் ஒரு சின்ன பல்லி மாதிரி ஒரு இதுங்களுடைய கால் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் சைட்லேருந்து எங்குமே போகல. அடுத்த கிளிப்பில் வரும் பாருங்கள். இதுக்கு அடுத்து வர கிளிப்பில் நான் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த ரெண்டு இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, இந்த ஃபுல் கோலத்துலலாம் இல்லை. அது அந்த கால் பதிவு வந்து இங்கே தான் இருக்குது. ஆனால் ஓரத்துலேருந்து போன மாதிரி இல்லை. இந்த கால் பதிவு இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல தெரியும். ஒரு பல்லியினுடைய கால் மாதிரி ஒரு ரெண்டு இடத்துல இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது மேலேருந்து வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கிறதோ சைட்லேருந்து போன மாதிரி இல்லை. சில எழுத்துக்களை இங்கே 5 2ன்னோ இல்லை தமிழ் எழுத்து தீவுன்னோ இல்லை அப்படி கூட பார்த்தேன் நான். தாய்லாந்து தீவான்னு பார்த்தா அது தீவு கிடையாது. ஆனால் பல தீவுகளை உள்ளடக்கியிருக்குது. அதனுடைய கோஸ்டல் ஓரம் ஃபுல்லாக பல தீவுகளை கொண்டு இருக்கின்றது அப்படின்றது பார்த்தேன் நெட்டில். அது தீவுன்ற மாதிரியும் இருக்குது, 523ன்ற மாதிரியும் இருக்குது. இதுக்கு அடுத்த கிளிப்பில் பாருங்கள். இந்த நடக்கிற சில விஷயங்களை வந்து நான் சொன்ன பாருங்கள், அக்டோபர் 14லேருந்து குலதெய்வம் என்கிட்ட சொல்லி செங்குளவி வந்து சில விஷயங்கள்லாம் சொன்ன பாருங்கள். அதுலேருந்தே இந்த மாதிரி விஷயங்கள் நான் கண்ணெதிர்க்கு நிறைய பார்க்குறேன். இன்றைக்கி நான் அந்த கருப்பாக பார்த்த விஷயத்தை பற்றி 2 முறை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டப்போ 2 முறையும் அது தற்செயல் கிடையாது, அது உண்மை அப்படின்ற மாதிரி இன்றைக்கி 2 முறை உணர்த்துச்சு. இது இல்லாமல் நிறைய பிரபஞ்ச விஷயங்களை சொல்லுச்சு. அது வேறு வீடியோவில் போடுறேன். பிரபஞ்சம் நம்ம கூட சீக்வன்ஸில் இருக்குதான்றதை எப்படி கண்டுபிடிக்குதுன்ற விஷயத்துக்கு இன்றைக்கி நிறைய நடந்தது. அதை இன்னொரு வீடியோவை போடுறேன். தயவு செஞ்சு அடுத்து வர கிளிப்பை பாருங்கள். ஏன்னா நீங்களும் பார்த்துட்டு உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த லெட்டர்ஸோ இல்லை எழுத்தா நம்பரா நீங்களும் கொஞ்சம் உத்து பார்த்து கவனித்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக தான் அடுத்த கிளிப்பு பாருங்கள்.
பாருங்கள், இது நான் இது 4 வெள்ளிக்கிழமை முடிச்சிருக்கேன். இது அப்படியே இன்னும் 5 வெள்ளிக்கிழமை முடிக்கிற வரைக்கும் வச்சுட்டுருப்பேன். இதில் எதுவுமே நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கிறோம். சர்வெண்ட் கிர்வெண்ட் வீட்டில் யாரும் கிடையாது. தீபாவளிக்கெல்லாம் கூட வாசப்படி வரைக்குமே வந்து ஸ்வீட்ஸு அக்கம் பக்கம் கொடுக்குறவங்க கூட ஸ்வீட்ஸ் வாசப்படி வரைக்குமே வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கள் 2 பேர் தவிர இங்கே யாருமே கிடையாது. இதில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எட்டுக்கால் பூச்சி நேராக வந்து இதில் போச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல மட்டும் இப்படி நைட் டைமில் ஏதோ நடக்குது இங்கே. ஒரு இது தாந்திரிக கடவுள் சும்மாவே அது இப்போ இது போட்டோன்னேலும் அந்த மாதிரி ஒன்று ஒன்று போடும்போதே தெரியும் ஒன்று நடக்கும்னு. ஆனாலும் இதை நான் போடும்போது இது வந்து இது ஃபஸ்ட்டு இது இப்படி இருந்துச்சு. இப்போது சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு எலியோ ஏதோ ஒன்று போகுதுன்னா அந்த சைடு ஓரமும் உங்களுக்கு கலைஞ்சி தானே, சைடு ஓரம் கலைஞ்சி தானே அது மேலே போகணும். அப்படி இல்லாமல் இதில் தான் மட்டும்தான் கொஞ்சம் சைட்லேருந்தே கலைஞ்சி இது வரைக்கும் வந்துருந்தது. சைட்லேருந்தே கலைஞ்சி இது வரைக்கும் வந்திருந்தது. நேற்று ஒவ்வொரு நாளும் பக்கத்துலேயே உட்காந்து தானே சன் பண்ணுறேன். நேற்று நைட்டு நான் போய் பார்க்கும்போது இந்த இடம்லாம் அந்த ஒரு இடம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. மற்ற இடங்கள்லாம் போட்டது போட்ட மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு இடம் மட்டும்தான் அப்படி ஆச்சு. நேற்று நைட்டு தான் நான் இந்த ஒவ்வொரு நாளும் ராத்திரியில் தான் பண்ணுறேன். இப்போது நேற்று நைட்டு வந்து இங்கே பாருங்களேன், இந்த சைட்லேருந்து எதுவுமே போகல. சைட்லேருந்து போகாமையே அப்படியே மேலேருந்து வந்து பண்ணால் எப்படி இருக்கும்? இங்கே பாருங்கள், இது ஒரு எலியோ இல்லை ஒரு ஏதோ பல்லியோன்னா கூட இந்த இடத்துல இது பாருங்களேன், ஒரு மனுஷன் கை வச்சு எழுதுன மாதிரி இது பாருங்களேன். நான் சும்மாலாம் உங்களை இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லின்னு தான் இருக்கிறேன். அதுக்காக நான் நீங்கள் நிறைய போய் பார்த்துட்டு மில்லியன் கணக்கில் வியூஸாக போயிட்டுருக்கு. எனக்கு 200-300 பேர் கூட பார்க்குறதில்ல. அதனால் வந்து இது நான் செஞ்சாலும் அதனால் ரெண்டாவது நான் மாந்திரீகம் பயத்தோடு பண்ணிகிட்டு இருக்கிறேன் அந்த பூஜையை. இந்த மாதிரிலாம் வியூஸ்க்காக பண்ணனானா இங்கே நான் இது போகிறதுனுடைய விளைவாக ஒரு யாருன்னா ஒரு ரிலேஷன்லேயே இது ஆகிற அளவுக்கு இது இருக்குதுன்னா இது எவ்வளோ பவர்ஃபுல்லு, எவ்வளோ பயம் இருக்கும் எனக்கு. அப்படியே இருந்தால் கூட உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் போய் கை வச்சு பண்ணுவேனான்னு யோசிங்க நீங்களே. இந்த ஒன்று ஒரு எலியோ பல்லினால் ஆகுதுன்னா இந்த ஓரத்துலேருந்து போயிருக்கணும் உனக்கு. இங்கேருந்து இங்கே நான் இங்கே பாருங்கள், இங்கே கலைஞ்சிருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்குதுன்னா இந்த வீட்டு ஃபுல்லாக 24 மணி நேரம் கதவு எல்லா கதவும் சாத்தியிருக்குது. பூனை இதெல்லாம் வரத்துக்கு வழி இல்லை. இங்கே வந்து அப்படி 3 டாட் மாதிரி பூனை கால் வச்ச மாதிரி இருக்குதுன்னா கூட இன்னொரு கால் வேறு எங்காவது உங்களுக்கு அதை கலைச்சிட்டு தான் போக முடியும். அவ்வளோ கேர்ஃபுல்லாக சென்டரில் வந்து அந்த ஒரே இடம் மட்டும் பண்ண முடியாது. இந்த இடங்கள்லாம் கலைஞ்சி தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து என்னதுன்னா தண்ணி நான் வந்து இது பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஆராதனை காட்டும்போது இந்த ஓரங்களில் மட்டும் கொஞ்சம் தண்ணி செதுரும். இந்த இது ஆர்த்தி காட்டுறதுக்கு முன்னாடி அந்த அது கூட இங்கெல்லாம் கொண்ட மாட்டேன். இந்த இடத்துல மட்டும் ஓரத்தில் கொஞ்சம் தண்ணி செதுரும். அந்த நம்ம நிவேதனத்தை சுற்றி நீர் இது பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் தண்ணி ட்ராப் ஆனதுனால வந்தது இதெல்லாம். ஆனால் இந்த ஓரத்துங்களை டச் பண்ணாமையே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 3 டாட் இருக்குது. ஒரு பூனை கால் வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது.
இந்த வீட்டுக்குள்ளே பூனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல 3 டாட் வச்சதோட இந்த இடத்துல ஒரு காலையில் வரைக்கும் பார்க்கும்போது 5 2, இது கொஞ்சம் என்னன்னு தெரியல, 3 மாதிரியோ இது மாதிரியோ இருக்குது. தூரந்து பார்க்கும்போது காலையில் வரைக்கும் 3 மாதிரி இருந்தது, 5 2 3 மாதிரி இருந்தது. இப்போ சாயந்தரமாக ஒரு 5 ஆக போகுது. இப்போயே அந்த 5ன்றது தான்ற மாதிரி மாறிட்டு இருக்குது. அப்போ நான் பார்க்கும்போது 5 மாதிரியே தான் இருந்தது, 5 2 3ன்ற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா லைட்டாக தான்ற மாதிரி மாறி இருக்குது. தாவா இல்லை தீயான்னு தெரியல. சென்டரில் வந்த 2வும் வேறு ஏதோ ஒரு எழுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்தா லாஸ்ட்டில் இருக்கிறதும் ஏதோ ஒரு லெட்டரை இண்டிகேட் பண்ணுற மாதிரி வருது இப்போ பார்த்தா. ஆனால் இந்த தாவுக்கு முன்னாடி இந்த ஓரத்துலேருந்து இங்கிருந்தே உங்களுக்கு கலைஞ்சிருக்கும் இல்லைங்களா? வரதா இருந்தால் இந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வந்து ஓரத்துலேருந்து வந்து ஏதோ ஒன்று வருது, எலியோ பல்லியோ வருதுன்னா இந்த ஓரத்துலேருந்து கலைஞ்சி வரணும் இல்லைங்களா? மேலேருந்து ஒரு பறவை பறந்து வந்து அந்த பறவையோட கால் மாதிரி இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இந்த ஹாலில் எங்குமே எல்லா ஜன்னல்களும் சாத்தி இருக்குது. அதுவும் இப்போ மழை புயல் இருக்கிறதுனால ஒரு ஜன்னல் திறக்கிறது இல்லை. இந்த மேலேருந்து ஒரு எதனா பறவை வந்து பறந்துருந்து இந்த இடத்துல கால் வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது பாருங்களேன். இல்லை ஒரு பல்லியினுடைய காலுன்னா கூட அந்த பல்லி வந்துரு, அந்த வந்த சூடு இருக்கணும்ல, இந்த ஓரத்தை தாண்டி தானே அது போயிருக்கணும். அப்படியே சென்டர் பார்ட்டில் எப்படி இருக்க முடியும்? வேறு ஏதோ ஒரு சக்தி தான் அதை அந்த ஒரு அனிமலையோ பறவையோ யூஸ் பண்ணி அது இப்படி ஓரமாக இருந்து போகாமையே மேலிருந்து பண்ணுறதுக்கு வேறு ஏதோ ஒரு சக்தி தான் அப்படி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ தவிர, ஏன்னா முன்னையே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஓம் சரவணபவ போடும்போது ஒருத்தர் வர வீட்டுக்கு வரலாமா வேணாவான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதில் அந்த ஓம் சரவணபவ என்ற வார்த்தையிலே வரணும்ன்ற வார்த்தை மட்டும் என் கண்ணுக்கு படுற மாதிரி மற்ற எழுத்துங்கள்லாம் லைட்டாக கழிஞ்சிட்ட மாதிரி காட்டி கொடுத்தது. அப்போ அந்த நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு அந்த பேரே ஒரு விஷயத்தையே காட்டி கொடுக்குற அளவுக்கு இந்த எந்திரத்துக்கு பவர் இருக்கிறதுனால, ஒரு உயிரோட்டம் இருக்கிறதுனால, எந்திரம்னா அசைவக்கூடியதுன்றதுனால, இதுக்கு ஒரு சக்தி இருக்குதுன்னு ஆல்ரெடி எனக்கு புரிஞ்சுருக்கிறதுனால இதுதான் எனக்கு ஆச்சரியம். இந்த ஓரங்கள்லாம் இப்படி பர்ஃபெக்டாக இருக்குது. நேற்று நான் பூஜை பண்ணும்போது கூட இந்த ஓரங்கள்லாம் இப்படி பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி காலையில் நான் எழுந்து வரும்போதே பார்த்தேன் இதை. நைட்டில் நடக்குது. ஏன்னா ராஜமாதங்கி இது எல்லாமே தாந்திரிக கடவுள்கள் இரவு நேரில் தான் இது வேலை பார்க்கும். இது நைட்டில் நடந்திருக்குது. இது எப்படி கலையுது? இது கலையுது கூட உங்களுக்கு வந்து ஒரு அனிமல்னால் கலைஞ்ச மாதிரி இல்லையா உங்களுக்கு பார்த்தா. இதெல்லாம் நான் உங்களுக்கு நேற்று சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஒரு கருப்பாக ஒன்று வந்தது, அப்புறம் துளசி செடியாண்டை சுற்றி எரிஞ்சதெல்லாம் சொன்னேன் பாருங்கள். அது நேற்று வீடியோ போட்டேன் இல்லைங்களா? இது இன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி 29ஆம் தேதி இன்றைக்கி காலையில் நான் பார்க்குறேன். நேற்று நைட்டு நடந்திருக்குது.
அது அனிமலாக கூட இருக்கட்டுங்க, ஆனால் இதில் ஏதோ ஒன்று சொல்ல வருது பாருங்கள். முதல்ல காலைல நான் பார்க்கும்போது 5 to 3 மாதிரி இருந்தது அது. இப்போ பார்த்தா ஒரு தாவோ அல்ல தீயோ போட்டு அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி வருது. அது என்னன்னு நமக்கு புரியல. இந்த இடத்துல ஒரு எழுத்து அது 3 மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தா அது கொஞ்சம் வேறு மாதிரி மாறுது. காலையில் பார்க்கும்போது இந்த 3 டாட்டு கூட கிடையாது, இந்த 3 டாட்டு கூட கிடையாது காலைல பார்க்கும்போது. அது கரெக்டாக தான் இருந்தது. இந்த ஓரத்தில் வந்து எப்படி இது எப்படி வந்து இந்த ஓரத்தை கை பண்ணாமையே இந்த ஓரத்தில் எப்படி நடக்குது? மேலேருந்து வந்து தானே பண்ணுற மாதிரி இருக்குது அது. இந்த ஓரத்துலேருந்து போகிறது எலியாக இருந்தாலும் பல்லியாக இருந்தாலும் இந்த ஓரத்துலேருந்தே கழிஞ்சிருக்கணும் இல்லைங்களா உங்களுக்கு. இது வந்து கையில் நான் வந்து இதை டிசைன் பண்ண முடியுமா நீங்களே பாருங்கள். அது பார்த்தாலே தெரியும் இது நானாக க்ரியேட் பண்ணதில்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் பார்த்தா. தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கொஞ்சம் ஒரு 2 முறை வீடியோவை பார்த்து அதை ஒத்து பார்த்து உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதுன்னு சொல்லிட்டு அது லெட்டரா நம்பரான்னு கொஞ்சம் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அப்படியே என் சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, நான் சித்தர்கள் பற்றி பேசுகிற விஷயமா இருக்கட்டும், அமானுஷ்ய விஷயங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், ஆன்மீக விஷயங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அதில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே மற்றவங்களுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரெண்டாவது, என் சேனலை ஏதோ ஒன்று பண்ண பார்க்குறாங்க, அது ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தி யூடியூப்பை இது பண்ணலாம், அல்லது யூடியூப்பை இவங்களே வந்து உலகளாவிய அந்த இவங்களுக்கு கீழே தான் வராங்கன்றதுனால ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்ற மாதிரி எனக்கு லைட்டாக புரியுதுனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரிப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு.